தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க, வெங்கோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த வழித்தடம் பாருங்கள், நமக்கு பதினஞ்சு அடி வழி வந்து பஞ்சாயத்தில் வழி மறித்து விட்டுருக்காங்க. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து முந்நூறு மீட்ரு நமக்கு வந்து வழித்தடம் வந்து மண்பாதை பொது வழியாக வந்திருக்குதுங்க. இப்போ தான் வந்து ரோடு வந்து பாரத பிரதமர் ஸ்கீமில் வந்து ரோடு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. விவோலாம் வந்து அளந்துன்னு போயிட்டாங்க. அதனால் வந்து ஆறு மாத காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ரோடு போட்டுருவாங்க. இப்போ வந்து விவசாய இடங்கள்லாம் வந்து ரொம்ப குறைவான இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குது. இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க, வெங்கோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மூன்று ஏக்கர் அறுபது அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதில் ஒரு ஏக்கர் மட்டும் புஞ்சை வருங்க. மீதி ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டு நமக்கு வந்து நஞ்சை நிலம் வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டு. ஓனர் விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாங்க. அதிரடியாக வந்து இது ரொம்ப அர்ஜென்ட்டு இது. அதனால் வந்து ஃபைனலாக வந்து பதிமூணு ரூபா அவருடைய ரேட்டு வந்து பதிமூணு ரூபா சொல்கிறாருங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மூன்று போகம் நெல் பயிர் வைக்கலாங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், மூன்று போகம் நெல் பயிர் வைக்கலாம். இந்த வழித்தடம் பாருங்கள், பதினஞ்சு அடி வழி வந்து மண்பாதை பொது வழி நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த ரோடு வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த நிலத்துக்கு வந்து இந்த பக்கம்தான் பதினஞ்சு அடி வழி வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. அருமையான சைட்டு. விவசாயம் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கரும்பு, நெல் பயிர், வாழை வந்து விவசாயம் செய்யலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்தமல்லி தான் பயிர் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க. நீங்கள் இது ஒரு அருமையான சைட்டு. மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டு. ஓனருடைய ரேட்டு வந்து ரேட்டு வந்து அதிரடியாக வந்து விலையை வந்து ரெண்டாயிரரூபா குறைச்சிருக்காருங்க. பதிமூணாயிரரூபா வந்து ஃபைனல் சொல்கிறாருங்க. ஒரு சென்ட்டு வந்து பதிமூணாயிரரூபாங்க. அருமையான சைட்டு. நம்ம உத்திரமேரூர் மானாமதி போகிற அந்த காரணி மண்டபம் கூட்டு ரோட்லேருந்து ஒரு அந்த கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருதுங்க சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க, அருமையான சைட்டுங்க. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இதாங்க சைட்டு. இது கிணறுங்க, வளமான கிணறு. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இது வளமான கிணறு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், வளமான கிணறு.
தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க இங்கே. அதனால் மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரரூபா ஃபைனலுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். இது ஒரு நஞ்சை புஞ்சை வந்து கலந்த மாதிரி இருக்குது. மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரரூபா ஃபைனல் ரேட்டுங்க. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு. சித்தமல்லி, பொன்னி, கருப்பு காவணி எல்லாமே வந்து விவசாயம் பண்ணலாம். அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குதுங்க. மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரரூபா ஃபைனலுங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரரூபா ஃபைனலுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது மூன்று ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரரூபா ஃபைனல் ரேட்டுங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அருகாமையிலே ஊர்லாம் இருக்குதுங்க, வீடுங்க இருக்குது. விவசாயத்துக்கெல்லாம் இங்கே வந்து ஆள் பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. மூன்று ஏக்கர் அறு அறுபத்தஞ்சி சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ஃபைனல் ரேட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.